ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, நில அளவீடு செய்ய ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு மக்களுக்கான சேவைகளை எளிமைப்படுத்தும் வகையில் அனைத்து துறைகளையும் வந்து வேகமாக வந்து டிஜிட்டல் மயமாக்க முடிவு செஞ்சு அதன்படி செயல்பட்டுருக்காங்க. அந்த வகையில் நில அளவீடு செய்ய மக்கள் இதுவரை நேரில் சென்று அதிகாரிகளை பார்த்து தான் விண்ணப்பிக்க வேண்டியிருந்தது. அதற்காக கடந்த ஆண்டே ஆன்லைன் முறையை தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது நிலம் அளவீடு செய்ய மக்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பிச்சா அவர்களுடைய நிலம் வந்து அளக்க வரும் தேதி குறுஞ்செய்தி மூலமாக வந்து விண்ணப்பதாரருடைய அந்த மொபைலுக்கே வந்து அந்த செய்தி வரும். இந்த வசதியை வந்து பெரும்பாலான பெரும்பாலான மக்கள் வந்து இன்னும் வந்து பயன்படுத்துவதில்லை. இந்த நிலையில் நிலங்களை அளவீடு செய்ய மக்கள் ஆன்லைன்லேயே வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. நில உ உரிமையாளர்கள் தங்களது நிலங்களை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட வட்ட அலு அலுவலகங்களுக்கு நீங்கள் நேரில் சென்று விண்ணப்பத்தை சமர்ப்பித்து வந்த நிலையில் வட்ட அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் Tamil Nilam dot T N dot government dot in இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற புதிய வசதியை தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய சேவையின் மூலமாக பொதுமக்கள் நில அளவை செய்ய எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் கட்டணம் உள்ளிட்ட கட்டணங்களை செலுத்த வங்கிகளுக்கு நேரில் செல்லாமல் சிட்டிசன் போர்ட்டல் மூலமாக நீங்கள் அந்த பணத்தை செலுத்தி தர் இந்த விண்ணப்பிக்க வழிவகையை வந்து செஞ்சுருக்காங்க. தற்போது இந்த சேவையை வந்து அனைத்து பொது சேவை மையங்கள், இ சேவை மையங்கள் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கும் வகையில் இந்த சிஸ்டத்தை தற்போது மேலும் வந்து எளிமையாக்கியிருக்காங்க. நில உரிமைதாரர்கள் தங்களது நிலங்களை அளவை செய்ய பொது சேவை மையங்களை அணுகி கட்டணத்தை செலுத்தி விண்ணப்பிக்கலாம். நில அளவை செய்யப்படும் தேதி மனுதாரருக்கு அலைபேசி வாயிலாக வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நில அளவை செய்யப்பட்ட பின்னர் மனுதாரர் கையொப்பமிட்ட அறிக்கை வரைபடம் நில அளவரால் பரிய பதிவேற்றம் செய்யப்பட்டு மனுதாரருக்கு தமிழ் நிலம் என்ற அந்த வெப்சைட் மூலமாகவே வந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. நன்றி.